வினோத Voice நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி அறிவோம் அறிவியலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பாக நம்மளுடைய அந்த ஜீரண பகுதிகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற வைட்டல் ஆர்கன்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்ற செய்திகளை பார்க்கலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். நம்ம மனித உடல் என்பது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த எவல்யூஷனில் எப்படி இப்படி ஒரு அமைப்பாக உருவாச்சு அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்களேன். முதலில் நமக்கு இருப்பது ஒரு வாய், சரியா? அது வந்து இன்புட். ஒரு மாவு மில்லில் போடுற மாதிரி உள்ளே போடுறதுக்கு ஒரு இடம் வேணுன்ற மாதிரி ஒரு வாய். அதில் முன்பக்கம் அந்த சாப்பிட்ற பொருள்களை கத்தரித்து சிறு சிறு துண்டுகளாக மாற்றுவதற்கு ஒரு இடம். இல்லை அந்த கறி மாதிரி இருந்ததுன்னா கடித்து கிழிப்பதற்கு கோரை பற்கள், அப்புறம் போட்டு அரைக்கிறதுக்கு கடவாய் பற்கள். இத்தனை விஷயமும் வச்சு அதை வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடட்டும் அப்படின்றதுக்காக சுவை மொட்டுக்களோடு சேர்ந்த நாக்கு, ப்ளஸ் வந்து உள்ள சுரக்கக்கூடிய எச்சில் சலைவா. இந்த சலைவாவில் போட்டு அந்த உணவை வந்து அரைச்சி ஒரு மாதிரி கூழாக்கி தொண்டைக்குள்ளே அனுப்புகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோல் வந்து இரண்டு வகையாக இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சாதாரண தோல், இதை வந்து எபிடமிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எபிடமிஸ் வந்து முடியக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ரெண்டு விஷயந்தான் இருக்கும். ஒன்று இது போடுற நகங்களாக இருக்கும். ஒன்று நகம் மாதிரி வந்து முடியும். இல்லைன்னா இந்த உதட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ரோஸ் கலரில் ஒரு ஸ்கின்னு, அதுக்கு பேர் மியூக்கஸ் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று இந்த மியூக்கஸ் மெம்பரேனாக மாறும், இல்லைன்னா நகம் போன்ற விஷயத்தில் இந்த தோல் வந்து முடிவடையும். கவனிச்சிருக்கீங்களா? நம்ம கையில் பாருங்கள், தோல் அப்படியே வருது, தோல் வந்து முடியிற இடம் எங்கே? நகமாக மாறிவிடுகிறது. அதே போல் கால்லையும் பாருங்கள், தோல் வந்து முடியுது, முடியிற இடத்துல அது நகமாக மாறிடுது. அதே மாதிரி பாருங்கள், இந்த தோல் முடியக்கூடிய இடத்துல எங்கே என்ன ஆகிடுது? உள்ள மியூக்கஸ் மெம்பரேன் வந்துடுது. அதே போலவே நம்ம ஆண் உறுப்பு பெண் உறுப்புலையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த வெளியே இருக்கிற தோல் முடியக்கூடிய இடத்துல பாருங்கள், உள்ள மியூக்கஸ் மெம்பரேன் அந்த ரோஸ் கலர் ஸ்கின்னாக மாறிடுது. அதே மாதிரி நம்மளது பிட்டம்னு சொல்லக்கூடிய ஆனஸ், அதுலேயும் அந்த ஹோல் முடிகிற இடத்துல தோல் முடியும், அதுக்கு தாண்டி உள்ளே போகும்போது மியூக்கஸ் மெம்பரேன் ஆகிடும். ஸோ நம்ம தோல் வந்து இரண்டே வகையாக தான் பிரிக்கப்படுது. ஒன்று இந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் கலரில் இருக்கக்கூடியது, இல்லைன்னா சாதாரண நிறத்தில் இருக்கக்கூடிய நம்ம வெளிப்புற தோல். இப்போ இந்த மியூக்கஸ் மெம்பரேனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா கை பொறுக்காதது வாய் பொறுக்கும் அப்படிம்பாங்க. அது என்ன பழமொழி சார்னா, கை பொறுக்காதது வாய் பொறுக்கும், வாய் பொறுக்காதது தொண்டை பொறுக்கும், தொண்டை பொறுக்காதது வயிறு பொறுக்கும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த மியூக்கஸ் மெம்பரேன் வந்து உள்ளே போக போக இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக திக்காகிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா, கையால் நம்ம பிடிக்கிற ஒரு உணவு வந்து சூடு தாங்க முடியலன்னா கூட டக்குன்னு வாயில் போட்டிங்கன்னா வாயில் வந்து கை அளவுக்கு சுடாது, ஆனால் வாயிலையும் சுடும். அப்படியே எப்படியாவது டபக்குன்னு உள்ளே முழுங்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, லேசாக தொண்டையில் சூடு தெரியும். வயிற்றில் என்னைக்காவது சூடு தெரிஞ்சிருக்கா? தெரியாது. நீங்கள் காஃபி எடுக்கிறீங்க டம்ளரில், காஃபி டம்ளர் பிடிக்கவே முடியல, ஆனாலும் ஊதிட்டு அப்படியே குடிச்சிடுறீங்க, குடித்தா உள்ளே போயிடுது. வாயில் சூடாக இருக்குது, அப்புறம் தொண்டையில் போகும்போது சூடு இருக்குது, அதுக்கப்புறம் சூடு தெரியுதா? அதுக்கப்புறம் சூடு தெரியாது. ஏன்னா அந்த இடத்துலலாம் சூடு பொறுத்து அந்த சூடு பொறுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. அதே போலவே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேராக இருந்து சாப்பிட்டாலும் சரி, தலைகீழ நின்று சாப்பிட்டாலும் சரி, தண்ணி குடித்தாலும் சரி, சொல்லுவாங்கள்ல தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு பார்த்துட்டான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அது மாதிரி நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தா கூட தண்ணி வந்து வயிற்றுக்குள்ளே தான் போகும். அப்போ கிராவிட்டிக்கு எதிர்த்துக்கிட்டு போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த esophagus ன்னு சொல்லுவாங்க. இந்த குழாய்க்கு பேர் esophagus அப்படின்னு சொல்லி மருத்துவ டேர்மில் சொல்லுவாங்க. அந்த esophagus இல் என்ன நடக்கும்னா, ரிதமிக் மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ரிதமிக் மூமெண்ட்னா எப்படின்னா, அது எப்போவுமே கீழ் நோக்கியே தள்ளும். அதாவது வயிற்றை கீழே மேலாம் நம்ம சொல்ல வேணாம், வயிற்றை நோக்கி உள்ளே வர உணவு பூரா தள்ளும், எதிர்ப்புறமாக தள்ளாது. அந்த எதிர்ப்புறமாக தள்ள வைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த வாமிட் எடுக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த esophagus லாம் ஃபுல்லாக எரியுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் சரி, உட்காந்துட்டு சாப்பிட்டாலும் சரி, படுத்துக்கிட்டு சாப்பிட்டாலும் சரி, தலைகீழ நின்றுக்கிட்டு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்ற உணவு என்ன பண்ணும், நேராக அங்கேருந்து போய் வயிற்றுக்குள்ளே போயிடும். வயிறில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் இருக்குது. HClனு நம்ம சொல்கிறோம்ல, ஹைட்ரோக்ளோரிக் அமிலம். அந்த ஹைட்ரோக்ளோரிக் அமிலம் இருக்குது. இப்போ நீங்கள் சாப்பிட்ட அரைச்சதெல்லாம் போட்டு என்ன பண்ணுவோம், நேராக போய் அந்த ஆசிடில் விழும். அந்த ஆசிடில் விழுந்தோடனே ஆசிடில் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகும். அப்படி மிக்ஸ் ஆகும்போது என்னாகும், ஒரு ஆசிட்டில் வேறு ஏதாவது ஒரு பொருளை போட்டிங்கன்னா அது அதை சார்ந்த உப்புகளாக பிரிய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இப்போ ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டில் கொண்டு சோடியம் குளோரைடை போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும், அது ஹைட்ரோகுளோரைடாகவும் பிரியும், அப்புறம் நைட்ரஜனோட சேர்ந்ததாகவும் பிரியும், இப்படி பல்வேறு வித சோடியத்தோடு சேர்ந்ததாகவும் பிரியும், சோடியம் குளோரைடாக மாறும். இப்படி பல வேறு வேலைகள் உள்ளே நடக்கும்ல. அந்த உப்புகளாக மாறி எல்லாம் என்ன பண்ணும், அந்த ஆசிடோடு சேர்த்து இந்த பகுதிக்கு வரும். இந்த பகுதிக்கு பேர் வந்து டியோடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதாவது வயிறையும் நம்ம liver வந்து எந்த பக்கம் இருக்குது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கலாம், வலது கை பக்கம் இருக்குது, இடது கை பக்கம் தான் நம்மளுடைய அப்டாமன் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு இருக்குது. அப்போ இந்த வயிற்றில் ஆசிடில் போட்டு அரைச்ச பொருள் பூரா என்ன ஆகும், இந்த டியோடினத்துக்கு வரும். இந்த டியோடினத்துலேருந்து ஒரு சின்ன கனெக்ஷன் வழியாக small intestine சொல்லக்கூடிய சிறுகுடலுக்கு போகும். இந்த சிறுகுடலுக்கு போய் சேரக்கூடிய நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த liverலேருந்து பைல் ஜூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜூஸ் வரும். சரியா? அது வந்து பேஸ். சரியா? பேஸுன்னா எனக்கு சொல்ல தெரில, ஆங்கிலத்தில் தான் நான் படித்தேன், தமிழில் எனக்கு தெரில. ஆசிடுக்கு நேர் எதிரானது பேஸுன்னு சொல்லக்கூடியது ஆல்கலின்னு சொல்லலாம். ஆல்கலி. அந்த ஆல்கலி வந்து இது கூட சேரும்போது என்ன ஆகும், ஆசிடும் ஆல்கலியும் சேரும்போது நியூட்ரலைஸ் ஆகிடும். ஏன்னா இங்கேருந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வருது, இங்கே பைல் ஜூஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஆல்கலி வருது. ஆல்கலியும் ஆசிடும் ஒன்றா சேரும்போது நியூட்ரலைஸ் ஆகி தண்ணீரும் உப்புக்களாகவும் பிரிஞ்சிடும். புரியுதுங்களா? இது முதல்ல ஆசிடில் கரைஞ்சது, அந்த ஆசிடோடு வரும்போது இந்த இது வருது இல்லை, பைல் ஜூஸ் வருது. அப்போ ஒரு சில நேரம் நீங்கள் சாப்பிடாம இருக்கும்போது தான் என்ன ஆகுது, அந்த புளிச்ச ஏப்பமாக வருது. அப்படின்றப்ப என்ன நம்ம சொல்கிறோம், அசிடிட்டியாக இருக்குது, நெஞ்ச கரிக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. ஏன்னா சாப்பிடலன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த பைல் ஜூஸ் வரும்போது என்ன ஆகும், இதை வந்து சரி பண்ணி உப்புகளாகவும் தண்ணீராகவும் பிரித்து சிறுகுடலுக்கு செலுத்தும். சிறுகுடலில் பார்த்தீங்கன்னா சின்ன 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 மைக்ரோ ஃபைபர்ஸ் மாதிரி நிறைய முடி மாதிரி உள்ளே இருக்கும். அப்படி புரிகிற மாதிரி வச்சுங்க. அந்த சிறுகுடல் வந்து ரொம்ப நீளமான பகுதி. அந்த உப்புகளாகவும் தண்ணீராகவும் பிரிக்கப்பட்டது பூரா நேராக இப்படி இது வழியாக போகும்போது என்ன ஆகும், அந்த அந்த ஃபைபர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபைபர்ஸ் வந்து அந்த சத்து பொருட்களை பூரா உரிய ஆரம்பிச்சிடும். உறிஞ்சி ரத்தத்தில் சேர்த்து விட்ரும். இப்படியே சேர்த்து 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 கீழே வரும்போது என்ன ஆகும், சிறுகுடலில் எடுத்த போக மிச்சம் மீதி தண்ணி கிண்ணிலாம் நிறையா இருக்கும்ல, அந்த தண்ணீர் போன்றவற்றை எல்லாம் பெருங்குடலில் போகும்போது பிரித்து எடுத்துரும். பிரித்து எடுத்து வெறும் சக்கையாக அதை மலம் என்று நாம் சொல்கிறோம். அது வந்து பெருங்குடலுக்கு வந்து பெருங்குடல்லேருந்து ரெக்டம்ன்ற ஒரு பகுதிக்கு வந்து நின்றுடும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த இடம் ரொம்ப ஃபில் ஆகிடுச்சுன்னா அந்த மசில்ஸ் வந்து நமக்கு அந்த ஃபீலிங் கொடுக்கும். கொடுத்தோடனே நம்ம போய் மலம் கழிப்பதற்கு நம்ம போயிடுறோம். போனோடனே ஆகி போகிறோம், அதோட அது வெளியே போயிடுது, அந்த சக்கையெல்லாம் வெளியே போயிடுது. அப்போது சாப்பிட்ட தண்ணி கிண்ணி எல்லாமே உடம்புல இப்படி தான் உறிஞ்சப்படுகிறது. இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சிறுகுடலில் போய் தான் வேலை செய்யும், சிறுகுடலில் போய் தான் அது அப்சர்வ் ஆகும். ஆனால் ஆல்கஹால் மட்டும் என்ன பண்ணோன்னா வயிற்றுலேயே அப்சர்வ் ஆகிடும்.
அதனால தான் குடித்த ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே அவனுங்க போதையாயிடுறாங்க. புரியுதுங்களா? போதையாகிறது மட்டும் இல்லை, இந்த ஆசிடு கூட ஒரு ஆல்கஹாலை சேர்த்தோம்னா ஆல்டிஹைடு அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் உருவாகும். அந்த ஆல்டிஹைடு வந்து நம்மளால் சாப்பிட முடியாது, அது நமக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. இந்த ஆசிடும் ஆல்கஹாலும் ஒன்றா சேரும்போது ஆல்டிஹைடுன்னு ஒன்று ஃபார்ம் ஆகி அந்த ஆல்டிஹைடு தான் என்ன ஆகுது, மறுநாள் வந்து அந்த போதை தெளிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ஹேங் ஓவர் கொடுக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ் வந்து அந்த ஆல்டிஹைடு. இந்த ஆல்டிஹைடு வரும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, பைல் ஜூஸ் வந்து நிறைய செக்ரீட் ஆக ஆரம்பிச்சிருது. அந்த ஆல்டிஹைடை பிரேக் பண்ணுறதுக்காக வேறு வழி இல்லாமல் நிறைய பைல் ஜூஸ் வரும். அப்புறம் நிறைய தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த பைல் ஜூஸ் நிறைய செக்ரீட் ஆகி செக்ரீட் ஆகி liver வீக் ஆகி ஜாண்டிஸ் வந்து மஞ்சக்காமாலை வந்து போய் சேர்ந்துருவாங்க. புரியுதுங்களா? இந்த ஆசிட் வந்து வயிற்றில் இருக்கும்போது வயிற்றுல இருந்தே நேரடியாக ரத்தத்துக்கு அப்சார்ப் ஆகிடுது. அப்படி ரத்தத்துக்கு அப்சார்ப் ஆகிறதுனால தான் அவங்க குடிக்க ஆரம்பித்த ஒரு 10 நிமிஷத்துலேயே போதையாயிடுறாங்க, நிலை தடுமாறி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இந்த குடல் பகுதி, இதில் உள்ள digestion இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லியிருக்கிறேன். இதே போலவே கண், மூக்கு, காது, மூளை இதெல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்ப்போம். நமக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம உடல் வந்து எவ்வளோ அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு. நமக்கு இந்த மாதிரி அப்போசிங் தம்ஸோட 5 விரல்களை கொடுத்ததுனால எந்த பொருளையும் இப்படி கீழே இருந்து எடுக்க முடியும், ஒரு கருவியை பயன்படுத்த முடியும், கருவிகளை உருவாக்க முடியும். நடந்து செல்வதற்கு நேரான கால்கள் இருப்பதால், நிமிர்ந்த முதுகாக இருப்பதால் அந்த காலத்தில் வேட்டைக்கு அது வந்து பயன்பட்டுச்சு. நீங்கள் 4 காலில் இருக்கிற மிருகத்தால் பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு உயரத்துக்கு உள்ள ஒரு உயரத்தை தான் பார்க்க முடியும். மனிதன் நேராக நிற்கும் போது இன்னும் தூரத்தை பார்க்க முடியும் அப்படின்ற அட்வான்டேஜ் அவனுக்கு கிடைக்கிது. சரிங்களா? அப்போ வந்து அவனால் கருவிகளை செய்ய முடியுது இந்த அப்போசிங் தம்ஸ் வச்சு. ஸோ அதன் மூலமாக உணவுகளை சாப்பிட முடியுது. அதிலும் இந்த முதல் முதல்ல நெருப்பை பார்த்த உடனே தான் அவன் என்ன பண்ணுறான் தெரியுது, அந்த மான் வந்து கீழே கிடக்குது, நேற்று பார்த்த அதே மான் தான் அப்படியே இருக்குது, ஆனால் வேறு கலரில் இருக்க அப்படின்னு எடுத்து பார்க்குறான். அந்த கறி இருக்கான்னு பார்க்குறான், கறி இருக்குது. அதுக்கு முன்னாடி பச்சையாக தான் கறியை சாப்பிட்டுட்டு இருந்தான். இதை நெருப்பில் எரிஞ்சு போன மானோட கறி எடுத்து சாப்பிட்டா சாஃப்டாக இருக்குது. அப்போ தான் அவன் புரிஞ்சுக்கிறான், ஓ நெருப்பில் போட்டால் கறி வந்து சாஃப்டாகிடும். ஏன்னா அப்போல்லாம் சாப்பிட்றதுக்கே வந்து 3 மணி நேரம் ஆகும். உட்காந்து மொல்லமாக ஒவ்வொரு கறி பீஸாக எடுத்து அந்த பச்சை கறியை கடித்து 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 மென்று குட்டியாக்கி மென்று சாப்பிட்றதுக்குள்ளே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சாப்பிட்றதுக்கே போயிடும். வேட்டையாடுறதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும். இப்படி இருந்தது போய் உணவை சமைச்ச பிறகு 10 நிமிஷத்தில் சாப்பிட முடியுதுன்றதே ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தியாக மாறுது. இப்படி தான் வந்து நம்ம நாகரிகமானது அப்படின்ற ஒரு செய்திகளை பார்க்கலாம். இந்த உடல் உறுப்புகளின் ஃபங்க்ஷனை தொடர்ச்சியாக அடுத்த பகுதி எதை பார்க்கலான்னு சொல்லுங்கள், அதையும் நம்ம பார்த்துருவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.